இப்போ வந்து நான் நேற்று தனியா வீடியோ செஞ்சேன்னா அதுக்கு நான் கொமெண்ட்ஸ் பார்ப்பேன்னு சொன்னா நான் நீங்க பார்க்க போறேன்.
ஒருக்கா சாந்தினி தீத்தி விடு, தீத்தி விடு சாந்தினி அக்கா. ஏ வேணாம் செய்யணும், வேலை பார்த்து நீ எல்லாம் செய்கிறாங்க. விட்டா இப்படி கட்டம் மேலே போகுது கடைசியா. நல்ல சூப்பராக தான் இருக்கேன்னு நினைச்சேன். வெயில் வைக்கிற நேரம், வீடு வெளில இருக்கிற நேரம் இங்கே இன்னைக்கு வந்து இருக்கிறது நல்லா இருக்கும்.
பரவாயில்ல, கடல் பக்கத்துல.
ஓ தண்ணி கேன் தூக்கி
இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து மணற்காடு. அதாவது இன்றைக்கு ஒரு நாங்கள் வந்து கூட்டு குடும்பம் பெரிய ஒரு ஃபன் நடத்த போகிறோம்.
பட்டியல் இருக்கு. இல்லை இல்லை சமைக்கிறேன் அஞ்சு பொடி மண்ணில் வச்சு சமைச்சிட்டு கிண்டி போட்டு வடிவாளை பாரலாம். என்ன கூப்பிடும் சகோதரர்களே, சகோதரர்களே எல்லோரும் பாருங்கள். சரி, இப்போ நாங்கள் வந்த இடத்துல இருந்து இப்போ தண்ணி இல்லையா, இப்போ தான் கொஞ்ச நாளாக காய்ச்சல்ல இருந்து நான் எல்லாருக்குமே தெரியும்.
ஐயையோ,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மோனிகா.
நான் சார்மி.
நான் அதிசனா.
நான் காவியா.
இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னா எங்க இந்த வீட்டில் தான்.
இன்றைக்கு என்ன சத்தத்தை காண இன்றைக்கு எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன எங்கே போக போகிறோம்?
ஒரு காட்டு மாதிரி சவுக்கம்
மணக்காட்டுக்கு.
காடு மாதிரி சவுக்கங்காட்டுக்கு போக போகிறோம், மணக்காட்டுக்கு போக போகிறோம். அவன் ஞாயிற்றுக்கிழமை தானே. இப்போ ஒவ்வொரு ஞாயிறு வாரம் இப்போ ஒரு 2-3 மாதமாக வாரதில்லை நான் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா நான் ஐசிங் கிளாஸ் போகிறபடியாக சண்டே சண்டே தானே நான் போகிறபடியா.
அம்மா ஐசிங் கிளாஸுக்கு போயிடுவா. நாங்கள் போகிறோம், நாங்களா வேண்ட விட்ட
அப்போ நான் இங்கே வரையிலா சூழ்நிலை. அப்போ இன்றைக்கு வரப்போகிறோம்னு கேட்டவே அப்போ இன்றைக்கு மணக்காட்டுக்கு இவங்களோட சௌரம் எல்லாம் ஃபேமிலி அப்படியே வழிகிடினா. அப்போ நான் சொன்னேன் நீங்களும் வாங்குவோன்னு போயிட்டு வருவோம்னு சொல்லி இன்றைக்கு போக போகிறோம். அங்கே போய் ஒரு ஃபன்னாக ஒரு சந்தோஷமாக சமைச்சு சாப்பிட போகிறோம்.
குளிக்க போறோம்.
அதேவியே குளிக்க போய் நம்ம கடலில் இந்த மாதிரி சீராக கொண்டு பார்த்துட்டு இவைய குளிக்கிறவையே குளிப்பீங்கல்ல?
நான் அப்பாவோட போய் குளிப்பேன்.
ஆ சரிங்க. அதுக்கு தான் இன்றைக்கு வலிக்கிட்டு கொண்டு நிற்கிறோம். என்ன என்ன செய்ய போறீங்க அங்கே வந்து நின்று
ஓ வந்து நின்று விளையாட.
விளையாட போறோம்.
விளையாட போறீங்களா?
இந்த வெயிலுக்கு.
இந்த வெயிலண்டா சணலாக கொழுத்து தெரியுது, அங்கே எப்படி இருக்கும் தெரியுது.
அந்த சவுகா காட்டுக்குள்ள வந்து துளைஞ்சிருவோம். நாங்க
சவுக்கங்காடுல துளைஞ்சிருவாங்க. அப்படி எல்லாம் துளையுமா தெரியாது.
அதுக்கு நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம்.
வெட்டு மாதிரி இருக்கும், வெட்டு மாதிரி கிடக்கு சொல்லலாம்.
அங்கே இப்போ இந்த வருஷம் அங்கே போனாங்களே? இல்லை இல்லை வந்து
இல்லை, அது சவுக்கங்காட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கோம்.
அப்பா அந்த பர்த்டேக்கு தான் போனாங்க. போன வருஷத்துக்கு போனவர்
இல்லை போன வருஷம் போனாங்க போலடக்கு.
ஓ, ஒவ்வொருக்கா மணக்காட்டு கடற்கரைக்கு போய்க்கேன், சவுக்கங்காட்டுக்குள்ளே போகிறட்டாங்க. நாங்கள் அம்மா வார இல்லை நினைக்கிறேன்.
ம் அதுதான் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு சந்தோஷமா எல்லாரும் ஃபேமிலியாக இவைய தங்கச்சியும் பாரா, தங்கச்சி இந்த ரெண்டு பிள்ளைகள், நாங்கள் இவங்களோட சகோதரம் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு பண்ணால் ஒரு சந்தோஷமாக நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு அங்கே குளிக்கிறாங்க, குளிச்சு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி எல்லாம் சந்தோஷமாக எல்லாரும் ஒன்று கூட இருக்கிற ஒரு சந்தோஷம் தானே.
போனவரே வந்து கூடினாங்க.
இந்த முறை வந்துக்கிறீர்கள்.
இப்போ அதுக்கு முறை இப்போ 2 கிழமைக்கு முன்னாம ஒரு கிழமைக்கு முன்னாம நாங்கள் டூராக போய் எல்லாரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டம் வேண்டாம், மழை குழப்பி போட்டுது என்ன, அதால் நாங்கள் நிறைய இடங்கள் பார்க்க இல்லாமல் போயிட்டுது.
ஓ, போன முறை மழை.
சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்ன்ற தொடர்ச்சியாக நாங்கள் போய்க்கிறோம் ஒன்றையும் காட்டிக்கொண்டு.
அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோக்கு வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ புதுசு புதுசா வரோம். சரி, இப்போ போய் பார்ப்போம்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து மணக்காடு கடற்கரை போவோம். இந்த வருஷத்துல நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மணக்காடு கடற்கரைக்கு போனோம். ஆனால் கூடுதலாக எங்கே போய் சமைக்கிறனாலும் நாங்கள் போகிறது மணக்காடு கடற்கரைக்கு மட்டும்தான். ஆனால் இப்போ போகிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், ஏன்னா வெயில்.
வெயில்.
இந்த வெயிலுக்கு போய் நின்று கருவாடா மாற போகிறோம் கடற்கரையில் போய் நின்று நாங்கள்.
வெயில்
ஓ, வெயில் இல்லாம நிழல், அடுத்தது காற்று, அப்படியே நல்லா இருக்கு.
அப்படின்னா சவுக்கங்காட்டுக்குள்ளே தான் போகணும். சரி ஓகே ஓகே.
அது கடற்கரையில் கேட்க தெரியாது வெயில்.
சரி, இப்போ வந்து நான் நேற்று தனியாக வீடியோ செஞ்சேன்னா அதுக்கு நான் கொமெண்ட்ஸ் பார்ப்பேன்னு சொன்னா நான் நீங்க பார்க்க போகிறேன். சரி, பார்ப்போம்.
மோனிகாவுக்கு வந்து ஒழுங்கா வாசிக்க தெரியாது. ஸோ நான் வாசிப்பேன், மோனிகா அதுக்கு
அது மோனிகா
தமிழ்
ரிப்ளை பண்ணுவேன்.
தமிழ் இங்கிலீஷ் கொஞ்சம் தான்,
வந்து எனக்கு தான், தமிழ் எனக்கு தான்.
சரி ஓகே.
தமிழ் எனக்கு தான்.
முதலாவது hi Suman, good to see your videos. Monica super, she is doing great. அதாவது அப்பாவுக்கு ஹாய் போட்டு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. Monica super, she is doing great, நீ நல்லா செய்கிறியான்னு சொல்லியிருக்கிறேன்.
Thank you.
Okay, அடுத்தது cute Monica, God bless you.
எனக்கு என்னடா சொன்னது எல்லாருக்கும் thank you.
Super songs both, God bless you, continue more songs குட்டி. எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் பாட்டு பாடினாங்க தான் இந்த வீடியோவில், அது நல்லா இருக்குதாம், இன்னும் நிறைய பாட்டு பாடுங்கன்னு சொல்லி ஒரு ஆள் போட்டிருக்கா. அவருக்கு எங்களுடைய thanks.
ஏதாவது பாட்டு வேணுமாண்டா சொல்ல சொன்னா, நானும் பாட்டு வேணுமாண்டா கோமெண்ட்ல சொன்னா இந்த முறை சொல்லுங்க, நான் திருப்பியும் ஒரு பாட்டு பாடி காட்டுவேன். Thank you very thank you.
நல்லா கதைக்கிற ஒரு பிள்ளை இல்லாமல் you have such a good children. ஆண்டவர்
Arul Arul
அருளுந்தான் வாழ்க வாழ்க அனைவரும்.
thank you so much.
At very interesting intelligent girl Monica, நீ வந்து ஒரு புத்திசாலி பிள்ளையா.
Thank you very very thank you.
அதட்டடா அதிக
வா மோனிகா குட்டி, என்ன மாதிரி சூப்பரா கதைக்கிறாய், கேட்க கேட்க ஆசையா இருக்கா.
Thank you so much.
She is super.
Thank you.
எனக்கு சுமன் சர்மி இருவரின் குழந்தைகளை நிறைய பிடிக்கும். அழகாக வளர்க்கின்றன. மோனிகாவின் செல்ல கதைகள், அழகான விளக்கங்கள். மோனிகா ஆஹா, என்ன
இதை நான் வாசிக்கிறேன்.
தமிழ். எனக்கு சுமன் சர்மி இருவரின் குழந்தைகளை நிறைய பிடிக்கும். அழகாக வளர்க்கின்றன. மோனிகாவின் செல்ல கதைகள் அழகாக விளக்கங்கள். மோனிகா ஆக என்ன மாதிரி வீடியோவுக்கு விளக்கம் கொடுக்கின்றார். சுமன் சர்மி கவலையே தேவையில்லை, இப்படியே இவருக்கு இருவருக்கும் நல்லது. கெட்டதை சிறு வயதிலே சொல்லிக் கொடுத்து வளருங்கள்.
வேலை தெரியும் மோனிகாவுக்கு. இந்த ஆண்டியாக்கள் ஒருக்கா வந்தவி எங்கட வீட்டை வந்து என்னோட எல்லாம் சேர்ந்து சமைச்சவிய.
ஒரு டீச்சர் போல.
ரோஹிணி ஆண்டியோ அவ டீச்சர், டான்ஸ் டீச்சர்னு சொன்னவ.
ஓ, எனக்கு அவருக்கு என்ன படிச்சு கொண்டு கேட்கல சொல்லி தந்த ஏதோ எனக்கு.
சரி, அங்கே போய் தொடருமாங்க. நேரம் ஐயம்மா வெளியில் நிற்கணும் வந்துட்டோமா.
ஓகே.
சரி, இப்போ நாங்கள் வந்த இடத்துலேருந்து இப்போ தண்ணி இல்லையா? இப்போ தான் கொஞ்ச நாளாக காய்ச்சலில் இருந்து நான் எல்லாருக்குமே தெரியும்.
ஐயோ
இப்போ என்ன செய்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை பண்ணாலும் வழுக்கிட வேண்டியதான்.
ஆமே.
ஏனண்டா என்ன செய்யற, ஒன்றும் செய்ய இயலாது. தண்ணி அள்ளுறதுக்கு போத்தாகணும். இப்போ அனுசியா வாரண்டாள் தோல் ஊசி கொண்டு வர்றதுக்கு.
ஐயோ அப்பா இதுக்கு நடந்து போனா மயங்கி விழுந்துருவோம் போல.
சரி, அப்போ பக்கத்தில் வா போட்டுருப்பா.
ஐயோ இந்த கடவுளே. அதில் எடுக்கட்டா
ஆமாம் சரி, அதெல்லாம் பக்கத்தில் எடுக்க போகிறோம். கோயில் பக்கத்து தண்ணி
கிட்டியா ஓடியாங்க.
இந்த தொல்லை அம்மா வெயிலண்டா தாங்க இயலாத வெயில். கம்சியை பாருங்க, எதுக்கு நிற்கிறாள்டா
இந்த நான் இதுக்குள்ள நிக்கிறேன். இந்த ஏதோ
இங்கே பாருங்க, கம்சி வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலுக்கு இருக்கிற சட்டை சூப்பராக இருக்குல்ல. இது என்ன இதில் வந்துடும் எல்லாம் இருக்கும்.
இதுக்கு நல்லா இருக்கு.
சட்டைப்படி தான் இருக்குது. கிணறு தான் இருங்க, அப்படி இருக்காண்ட அந்த கிணறு அதெல்லாம்.
சுடு தண்ணி வர போகுது பங்கனத்துக்கு இருந்து.
ஓ கம்சி தென்னை கிட்ட வந்து நில்வாடியா, அது குளிர்மையாக இருக்கும்.
ஐயோ
வா வா,
ஐயோ சுடுது, செருப்பே சுடுது.
கொளுத்தி எறியுது.
இந்த கடவுளே. எஸ்
ஓ, இது குடிக்கிற தண்ணியா? இதே குடிக்கிற நீர் தான். தண்ணியில கலரை பாருங்க.
வெயிட்.
வெளியே காட்டக்கூடாது, காட்டினா குடிக்க மாட்டோம் இந்த தண்ணியில கலரை. இந்த வாளி போனி மாதிரி இல்லை அள்ளி ஊத்த வெறுக்க போகுது ஆக்களுக்கு. இங்கே கம்சி ஒன்று செய்யட்டேன், டக்குண்டு குதிச்சு ரப்பி போட்டு மேலே தூக்கி தரட்டேன்.
ஓ ஐ
இப்போ திருக்க கருவாடு மாதிரி வந்துடுவோம் இதுக்குள்ள. இந்த வெயிலுக்கு நின்றா போன காய்ச்சல் திரும்ப வந்துடும்.
சுடுதே சுடுதே சுடுதே. கருத்த கலர் டிஷர்ட், நான் கருத்த கலர் ஃப்ளாஸா வடிவா சுடு வாங்க வேண்டியதான்.
மீண்டும் போனி மேலே கிடக்கு, இதால என்ன அள்ளி ஊத்துறாரு. என்ன கொடுமை இப்போ இது
இன்னைக்கு முடிய போகுது.
கடவுளே.
ஐயோ
எங்கே வந்தாலும் ஒரு வெயிலே தந்துடுவாங்க, அதான் பிரச்சனை.
ஐயோ சுடுதே சுடுதே. அந்த
இங்கே இங்கே வா மேலே கல்லும். இப்போ நானும் எழுறேன்.
இது ரப்பர் அக்கடையில
40 வலிவான ஒரு விரல் அல்ல.
கடவுளே, இன்னும் வைக்கிறடாப்பா.
என்ன செய்ய, வந்தால் சல்லி கொண்டு போத்தானே வேணும்.
பேசாம இப்படி செஞ்சிருக்கலாம்.
அப்படி
ஒரு பின்னர டைமா சாப்பாடு கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போயிருக்கலாம். எல்லாம் ஒன்று தானே.
சரி, நான் இதை சுட வச்சு தான் குடிக்கணுமே. இது கடல்ல இருந்து களைச்சி போய் களைச்சி கடல்ல இருந்து வரைக்க உண்மையாக தண்ணியை குடிக்க நல்லா தான் இருக்கு. அந்த வேலையை நீங்கள் அனுபவிச்சிருங்க, நான் அனுபவிச்சிட்டேன். இன்ஜின் பார்த்துட்டு வரும் பொழுது தொண்டு நாவெல்லாம் காஞ்சி போயிருக்கும்.
ஏனப்பா தண்ணி கொண்டு போகலாம் தானே.
கடையில் ரெண்டு போய் போகிற தான் டக்குண்டு வாரண்டு போகிறானே. இன்ஜின் ஓடி பார்த்துட்டு வாரண்டு தண்ணியும் கொண்டு வந்திருக்க மாட்டேன். அப்படி ஏ இதை விட மணக்காடு சவுக்கம் புறாவுக்கு போயிட்டு ஒருக்கா நம்மள நம்பராவுக்கு போவோம்ண்டு. புறாவுக்கு போயிட்டு வரும்பொழுது தண்ணி விடாண்டா தாங்கிலாம் போயிட்டுது. சைக்கிளை அப்படியே போட்டுட்டு நிலத்தை தோண்டி அதிலேருந்து பெப்சி போத்தில் வெட்டி போட்டு தான் தண்ணி குடிச்சினேன். இது உண்மைங்கிற அப்பாக்குன்னு தெரியும்.
கடவுளை, ஒரு பேர் அல்ற கடையில நான் மயங்க போறேன் போல கிடக்குது. சு சு சு
கிணறு என்ன சுத்தமாக கிடையாது தெரியுமோ? ஏய்
சுடுது கால் எனக்கு.
இது கழுவி நான் மறந்து போட்டேன். கிணறு வாங்கிட்ட முடியா எங்க ஓடி வாரி?
இது எப்படி அள்ளுறது?
ஓ
நான் இதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
நீ குடிக்க மாட்டீங்க இதெல்லாம்.
இது குடிக்கிறாங்க.
இது குடிக்கிறதுக்கு இல்லை, சமைக்கிறதுக்கு.
சரி, அப்போ நாங்கள் பாருங்க, இப்போ தண்ணி எழுறது பார்த்துருப்பீங்களாண்ணா, அள்ளி முடிய பார்ப்போம். சரி, கம்சி மீத ரெண்டு வீடியோ எடுத்து விட்டுட்டு ஓடிட்டா வீடியோ எடுக்கிறாண்டு தப்பி முடிஞ்சுது. அதே மாதிரி ஒரு வாழை தண்ணி அள்ளி குடிக்க வேண்டிய நானும்.
எனக்கு காலுக்கு ஊற்றி விடுங்க நீங்க, நான் குடிக்க வேணாம். அப்பா இந்த தண்ணியை குடிக்கிறீங்க?
அம்மா தண்ணி தரம் காலுக்கோ
காலுக்கு ஊற்றி விடுங்க. ஆஹா, சுடுதே சுடுதே.
உனக்கு தண்ணி கிடைக்குதே.
தண்ணி தரம்
அப்ப ஊற்றி விடப்பா.
காணும் காணும் காணும்.
என்னப்பா
சரி, இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க, ஆக்கள் வந்த ஆக்கள் எல்லாரும். சரி, தூக்கு கையை தூக்கொண்டு உண்டு.
நல்ல
ஒரு ஆள் வாங்க தூக்கா. ஏ கார் போகட்டும்.
அம்மா
சரி.
சரி பாருங்க, என்ன சொல்றது, ஒரு தடவை தூக்கவே வருது வழி இல்லை.
ஒன்றா தூக்கிட்டு வாங்க. அப்பா கிரியா அப்பா, ஐயோ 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 ஐயோ.
அதே கொண்டு வர சொல்லுங்க.
சாப்பிட போயிட்டு நேரம் போகுது. எத்தனை சமைச்சு சாப்பிடுறது?
அதே கொண்டு வர சொல்லுங்க.
அபிதான்.
அம்மே வெயில பாருங்க, கடற்கரை பாருங்க, எல்லாம் கத்தி எரியுது, ஓட குடிச்சு எல்லாம் அப்படி கிடக்கு. ஜூம் பண்ணி காட்டுவோம்.
தெரியுது, இங்கே போய் முடியா.
சரி, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சவுக்குக்குள்ளே வந்துட்டோம். உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, சவுக்கு வந்துன்றது உண்மையாக
கொண்டு போகண்டா, ஒன்று கொண்டு போகணும்.
நல்ல சூப்பராக தான் இருக்கேன்னு நினைச்ச இடம். இந்த வெயில் வைக்க நேரம், வீடு வெளில இருக்கிற நேரம் இங்கே இன்னைக்கு வந்து இருக்கிறது நல்லா இருக்கும்.
சூப்பர், நல்லா கூடு. பரவாயில்ல, கடல் பக்கத்துல வெயில் தனியாக குளிக்கலாம்.
ஓ குளிக்கலாம் குளிக்கலாம், அந்த நாள் ஆடலாம், இருக்கலாம், அப்படி எல்லாமே செய்யலாம். நல்ல இடம், சாப்பிடலாம், சமைக்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒன்று கூடி இப்போ ஒரு மதிய நேரம் குப்பையாக இருக்கா, இது மோனிகா குப்பையாக தான் இருக்கும்.
ரெண்டு பேரும் எங்களை வரவேற்கிறோம்மா. நான் ரெண்டு காட்டுவேன்,
ஓ உண்மையிலேயே வந்து இது ஒரு தவறான விஷயங்களை வந்து செய்திருக்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் சமைக்கிறதில் சாப்பாடு அதுக்கு தீத்திட்டு போவோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால்
நான் காட்டுவேன் உங்களுக்கு மான் தீத்துறத.
இப்படி செய்யக்கூடாது தெரியுமோ? இதில் வந்து
பாப்பு வாக்கள் இல்லாத இடங்கள்ல அது சிலவுல கொண்டு வந்து விட்டேன்னு சொல்லல, அதுக்குள்ள குட்டி போட்டுருக்கலாமா? நான்
இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோமே, நீ மற்றவங்க வந்து நீ இடத்தை மாத்திட்டு சொல்கிறாங்களோ தெரியாது.
ஐயோ வேண்டாம்,
ஏன்னா எங்கே பார்த்தாலும் வெயிலும் இப்படி சருகாக தான் இருக்கும்.
அப்படியே விடுறி
மற்றது வெயிலுக்கெல்லாம் இந்த குளிக்க போகிறாங்க.
ஆனா இது நல்லா கிடக்குது, பாம்பு இல்லாவிட்டா சரி. பாம்பு நிற்குமா?
பாம்பு இருக்கா? பாம்பு இருக்கா?
சவுக்கங்காட்டுக்கு ஊட்ட கை சாருமே நேற்றே சோட்ஸ் வாங்கிட்டு
பாம்பு இருக்கா?
இங்க வா, சாப்பிடு போ.
குட்டி குட்டி இங்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன் சோட்ஸ் எல்லாம் நல்லா
ஏஞ்சு
செம்ம கிளியர் வீடியோ.
முத உறவுகளை பொறுக்குங்க, அதெல்லாம் முக்கியம்.
சரி, அப்போ இனி வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கடலில் போய் குளிச்சு மண்ணில் உருண்டு அப்படியான
இனி வாங்கோ.
செம்ம ஃபன்னா இருக்க முடியாது பாருங்க.
இதான். இங்கே வேறங்க எங்கட அம்மா இதுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் சொல்லட்டும்,
மொட்டை குச்சி
சொல்லுங்க.
சாருவக்கா வரையில
ஓ சாரு அக்கா வந்து ரஜிபன் பிறந்த நாளுக்கு போயிட்டா.
அவள் அந்த இதில் கொஞ்சம் இதாக நிற்பா.
ரஜிபனுக்கு பிறந்த
மொட்டை குட்டி,
உண்மையிலேயே வந்து எல்லாரும் மொட்டை அடிங்க. உங்களுக்கு இந்த நேரங்களில் முடி கொட்டுப்படாது.
பக்கை
மொட்டை அடித்தா வைக்க நல்லா இருக்கும்.
கேட்டா
என்ன பொறுத்தவரை இங்கே எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுமே,
நீங்களும் மொட்டை அடிச்சு வச்சிருக்கீங்க.
இங்க அவர் பாக்குறார், அவனுக்கு காட்டுங்க.
ஹாய்.
இங்கே பாருங்க, தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க,
உங்களை மாதிரியே இருக்குது. மாமா அந்த தலை பாருங்க.
தொட்டு பாரு. மூக்கு ஓட்டுறோம்.
புள்ளி யோசிக்காம போகிற முட்டையா தான் கிடக்கு.
குட்டியில நிக்கிறேன். இப்போ பூனை குட்டி ரெண்டும் பிடிப்பேன்.
சரி, அப்போ எல்லாருமே வந்துட்டோம்.
பூஸ் பூஸ்.
பூசை பார்க்குறோம். சரி, இனி என்ன செய்கிறது?
இனி சொல்லி பொறுக்குவோம்.
குடில இருக்கணும் தனியா
குடியில் தான் இருக்க. நீ குடியில் அமைக்க போகிறோம் நாங்கள். அமைச்சிக்க வச்சு 6 மணியோட சாப்பிட்டு விட்டு கடல்ல எல்லாம் குளிச்சு குளிச்சு நீட்டாக போ. என்ன சரி, அப்போ நாங்கள் பொறுத்திருந்து செயல்பாடுகளை பார்ப்போம்.
மியா மியா மியா. ஓ, ஒரு விளக்கு மாதிரி வாங்கி வந்திருக்கலாம். இந்த வானாகுமாரியில
ஓகே, இங்கே வானாகுமாரி எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இங்கே வானாகுமாரி எல்லாம் என்ன செய்யணும்?
என்ன குட்டி பேக் எங்க பிள்ளைங்க?
வானாகுமாரி, இங்கே வானாகுமாரி ஓடுறாள். கியா கியா. காவியா என்ன இது?
அவள் பூனை
பூனை சாப்பிட வைக்கிறிய? Right right.
கொண்டு பிச்சு வைக்கிறேன். அது இந்த இடம் நல்லா இல்லையா?
போய்க்க பிடிச்சிருந்தா கொண்டு வாங்க பூனையில். அனு எப்படி இருக்கானு? ஓகே அனு,
ஓகே ஓகே. இந்த அனுபவ இந்த கருத்த பூனை குட்டியை பார்க்க என்னடா
உண்மையாக அனுபவப்படாங்கிற கருத்தை பூனை குட்டி. சரி சரி சரி. என்ன ஆயத்தம் என்ன செய்ய போறீங்க?
மிச்சாக்க வர இல்லை.
எவ்வளவு குட்டியா இருக்கு சாப்பிடாம.
அவாக்கு ஃபோன் பண்ணுங்க ஒருக்கா.
ம் சரி, ஓகேயா.
கொஞ்சம் பேர் இப்போ அந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் நீட் இல்லாமல் கிடக்கு. ஆனால் அதை ஓகேன்னு சொல்லினா பார்ப்பேன். மிஞ்சாலயம் வந்து பார்த்தேன், இது ஓகேயா இருக்கு. ஆனால் அந்த என்ன சொல்லுவாங்க, காஞ்ச இதுகள் எல்லாம் இருக்குது. பத்திரு மாதிரி அடுப்பில் மூட்டி விட என்ன
அதில் மிக கவனமாக இருக்க வேணும். அப்படி பாருங்க, இப்படி இருக்கணும். இந்த சருகுகள் இருந்து ஆனால் விறகுகள் பட்டியல் இருக்கு.
விறகுகள் பொருட்கள்
இல்லை இல்லை, சமைக்கிறேன் அஞ்சு படி மண்ணில் வச்சு சமைச்சிட்டு கிண்டி போட்டு வடிவேலை பாரலாம். என்ன கூப்பிடும் சகோதரர்களே, சகோதரர்களே, எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக வாருங்கள் சகோதரர்களே,
இது நல்லா தானே இருக்குது. இது நீட்டாக கிடக்குங்க வாகனம்.
சகோதரர்களே.
அப்போ வாகனத்தை கொண்டு வந்து இங்கே விடுவோம் நாங்கள்.
தண்ணி கேன் தூக்கி
இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து மண்காடு. அதாவது இன்றைக்கு ஒரு நாங்கள் வந்து கூட்டு குடும்பம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ஃபன்னு எடுக்க போகிறோம். இந்த ஃபன்னில் முக்கியமான சிறப்பம்சம் செல்ல கிளீன் டான்ஸ். குளிர்காலம் வந்து கொஞ்சம் நேரம் போகட்டும்.
இடமாற்றம் இடமாற்றம் இடமாற்றம். அதுக்கே இல்லை,
தாங்க குளிச்சு வச்சு கிடக்கு பாருங்க, கொஞ்சம் லேட் ஆகும்.
இங்கே ஆட இங்கே அதுக்கு
அதுக்காக தான். குத்துது கோப்பை தண்ணி எங்கண்ட சாப்பாடு எழுதிக்கிட்டு இருந்தாச்சு.
கண்ணு
பார்த்தீங்கன்னா கலையோட வாரம் இங்கே கலையோட வந்து கடற்கரையில காற்று வாங்கி சாப்பிடலாம்.
எடுங்க எடுங்க எடுங்க. போட்டு
அங்கே அபியும் வந்துருக்கிறான்டா.
கோப்பை சரி, சாப்பிட்டு குளிப்போம் மேடம்.
நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல கோப்பையாக தான் கொண்டு வந்திருக்கு வரைக்கும்.
பாப்பா
ஆ பத்மநாதன் ஐயா
கொஞ்சம் பேரெல்லாம் மடிச்சு கிடக்கு என்ன.
ம் அதை நினைவாக கொடுக்குறது.
அங்கே அந்த ம்
பார்த்தீங்களா? கேருவாக்கா அப்படி இருந்தால் ஆசர் எல்லாம் எடுத்து கொண்டு நாங்கள்.
இல்லை, பாக்கி சாப்பிடுங்க மற்ற என்ன தொட்டு கொண்டு வந்து.
ஓ, நாங்கள் நிழல்ல இருந்து சாப்பிடுவோம். சாப்பாடு சூடாக இருக்குதானே?
ஓ ஓ, நீங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு.
சரிதான். அவையெல்லாம் சாப்பிட்டு தான் நிற்கிறேன், பார்க்க தெரியும்.
ஐயா 3 பேரையும்
நீங்கள் என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள்? என்னென்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள்? ஆ, பிள்ளைகளுக்கு இன்றைய சாப்பாடு சரியான முறை இப்போ சாப்பிடவும் இல்லையாக்கள்.
இந்த பிள்ளைகள சாப்பாடு அதுதான் இருந்துட்டு பழம் தானே, பிரச்சனை இல்லை.
அதுதான்.
ஒரு நாள் ஒரு நேரம் 10.
இப்போ நிதியம் குளிக்க போகிறாளோ?
சீ நல்ல கதையே இல்லை.
ஆ, நீ
இருக்கிறது கொஞ்சம் கலர்.
விசார பிள்ளையும் வெள்ளதானே அம்மா மாதிரி.
நாளைக்கு பாப்போம் வேணாம். உடுப்பெல்லாம் கொண்டு வந்தேன் நான், இவெல்லாம் கொண்டு வந்தேன் நான்.
குளிக்க போகிறோம். பாப்போம். சம்டைம் குளிக்க இல்லை மாட்டா, குளிக்க பார்க்குறதானே என்ன?
சந்தர்ப்பத்தை பாப்போம். குளிக்கல மண்ணா குளிப்போம்.
ம் ம் அஜி நெஞ்சலவா ஆத்திக்குட்டி இப்போ எங்கே போகுது?
அது எங்க போறீங்க? அதுக்கு
எல்லாரும் பேக்குகளோட கடற்கரைக்கு ஓடினா குயிக்க குயிக்க கை சட்டி ஆயிட்டு சரியான வெயிலாக கிடக்குது.
குளிக்க குளிக்க
சரி, நாங்கள் குளிக்க பார்ப்போம் என்ன?
விழுந்து விழுந்து கவனிச்சபடிதான் முட்டை என்ன.
பிள்ளைகளை கவனிக்க வேணும், சாப்பிடணும் இல்லை.
வாங்க போ, மழை ஒன்று கடற்கரைக்கு வாங்க. கரைகளில் முளைக்கிறாங்க. ஆ
சுக்குண்ட டான்ஸை பாத்தீங்களா? இப்பவே ஸ்டெப் எடுக்கிறான் நாட்டத்துக்கு. அங்க திருப்புங்க வாங்க.
உங்களை குணம் போட்டுட்டு பப்ளிக்கு குளிக்க குணம்.
சுக்குண்ட டான்ஸ்
அது எப்படி சாப்பாடு? சாப்பிடுவார் சாப்பிடுவார் எப்படியே கண்டு. ஆ சரி, தீத்தி விடலாட்டி அவனுக்கு ஒரு இல்லாட்டி கடைசியா
ஆனா யாராப்பா செய்தது? சரியான பிரியாணி பதம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணே.
பிரியாணி பதம் சாப்பிட்டு தான் கேட்கணும். நல்லா இருக்கு. அதான் நான் பார்த்தோன்னா சாப்பிடணும் சாப்பிடலாம்.
இன்றைக்கு எல்லாத்தையும் கை வண்ணம் பட்டது. ஏ நீங்கள் சாப்பிட நிற்கிறீங்க?
சாப்பிட
நீ தீதியோட கலப்பா நிற்கிறார். இது என்னென்னு சொல்கிறது?
அம்மா நான் எடுத்தேன் விட்டேன்.
அப்போ நான் போய் குளிப்போமே என்ன?
ஓ சாப்பிட்டு நாங்கள் குளிங்க போய்.
ஓ நீங்கள் சாப்பிட்டு ஆறி வாங்க, வயிறு ஊதி போடும் தண்ணி கரைங்கினா.
காலந்து
ஓ நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
என்ன சூடால பிரியாணி சாப்பிடுவோம்.
ம் ஒருக்கா தீத்துங்க, ஒருக்கா சாந்தினி தீத்தி விடு, தீத்தி விடு சாந்தினி அக்கா.
ஆடா
எவ்வளோ போக முடியும்?
நானும் கைலாசம் இப்போ எங்கே போகிறோம்?
இந்தியாவுக்கு.
இந்தியா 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 போகிறோம். இந்தியா போய் வர போகிறோம்.
ரெண்டு.
ஆபத்துக்கு யாரும் வருவீல.
சரி அடே நாங்கள் அடே எப்படி போய் வரேன்னு கேட்கிறார்.
போடாங்க போடா.
ஆ
அண்ணடி
ஏய் நாங்கள் எப்படி போய் வரோம்?
அம்மா சூவாங்க.
சரி கிட்டக்க எங்க ஆயத்த வாரோம் பாப்போம்.
அங்கால நிமிந்து நீந்தி கொண்டு போய் நான் கலக்க கலக்க இந்தியா வந்துட்டு
வாங்க.
கலக்க போகுது.
பண்ணி எடு ரெண்டு பேரையும்.
கலக்குது போல எனக்கு. யாரு இவா? அது ஒரு பயந்துடும்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து பீச்சுக்கு போயிட்டு பெரிய அளவு ஒரு கொண்டாட்டமாக இருந்துச்சு. என்ன காமிச்சு நல்ல சந்தோஷமா, உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரோடையும் சேர்ந்து கடல் எல்லாம் நின்று பெரிய விளையாட்டுலாம் காட்டி இருந்தவங்க எல்லாம் சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள்லாம் வந்து பெரிய அளவு சந்தோஷம் தான். கடல் நல்ல சீராக இருந்துச்சு. நாங்கள் வந்து எல்லா குழப்படிகளையும் செய்யக்கூடிய மாதிரி நல்ல சீராக இருந்தது. இப்போ நேற்றைய தினமே அந்த வீடியோ வந்து போட இருந்தது. அது வந்து சின்ன ஆக்களோட நின்றபடியாக அந்த சேனல் ரீதியாகவும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது தானே. அப்போ அதனடியாக நான் அந்த வீடியோ வந்து போட அதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக என்னோட ரெண்டே தான் அந்த வீடியோ வந்து போடுறோம். அதனடியாக அந்த வீடியோ வந்து நித்தண்டே இங்கே வீட்டை வந்து நாங்கள் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். என்ன சொன்னால் நல்ல சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு படிப்பு படிப்பு படிப்புன்றதை விட இப்படியான அளவு சந்தோஷங்களும் வந்து கண்டிப்பான முறையில் கொடுக்க வேணும். கொடுத்தது அவங்களுடைய என்னன்னு சொல்கிறது புத்திகளும் கொஞ்சம் எப்படி இருக்கு புத்திகள்? ஆ என்ன கொஞ்சம் ஆக்டிவா மேன் அப்படிதானே? இல்லைண்டா
அப்பதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஒரே படிப்பு படிப்பு என்று சொன்னால் அதுகளுக்கு என்றது சினம் பிடிச்ச மாதிரி போயிடும். படிப்பால் சினம் பிடிச்ச இல்லை, எல்லா வயசுலேயும் எல்லாம் எல்லாம் தேவை. அதை தான் கரெக்டாக செய்ய வேணும். ஏன்னா அதனடியால் நாங்கள் வந்து கூட்டிக் கொண்டு போக வேணும். இதே ஆம்பளை பிள்ளைகளாக இருந்தால் நாங்கள் வந்து சின்ன வயசுல இருக்க அப்படி ஒன்று பின்னால் ஒண்டா பொடிகளோட பொடியெல்லாம் தாவி அங்கே இங்கிட்டு ஓடிடும். அங்கே பொம்பளை பிள்ளைகளாக இருக்கிற வழியாக நாங்கள் அதை புரிஞ்சு சரியான முறைக்கு வழி நடத்த வேணும். அது மட்டும் இல்லை, பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளை இந்த காலத்தில் சின்ன பிள்ளைகளாக இருந்தால் நாங்கள் தான் அவங்கள வந்து சரியான முறைக்கு வழி நடத்தி கொள்ள வேணும். நேற்றைய தினம் என்ன சொல்கிறேன், நேற்று அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி அவங்கள சித்தின்ற பிள்ளைகளோட என்ன எல்லாரோடையுமே வந்து சேர்ந்து நின்றது,
சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்தேன்.
கடலில் குளித்தது, மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து ஒரே ஜாலியாக பாட்டுகள் போட்டு ஆடினது எல்லாமே வந்து நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இப்போ தான் அவன் ஸ்கூலால் வந்து இப்போ டியூஷனுக்கு போகிறதாக இங்கே வழுக்கிட்டு வழுக்கிட்டு நிற்கிறா டியூஷனுக்கு போகிறதுக்கு. அவனை வந்து கூட்டிக்கொண்டு மற்றது வந்து மோனிகா வந்து நேற்றைய தினம் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி நாக்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி இருந்து கொண்டு வா. டைம் ஆகிட்டு இப்போ தம்பியாக்கள் வந்து எங்களை வந்து கூப்பிட்டு கொண்டு வந்தோடனே நாங்கள் வந்து வாசிக்கல.
அதான் மெட்ட கொமெண்ட்ஸ் வாசிக்கல.
அதனடியால்
ஆனா மோனிகா சொல்லிட்டா உடையக்கிலே எல்லாருக்கும் thanks நான் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும்.
ஓகே, அப்போ அதனடியால் நானும் சொல்லிக்கொள்கிறேன். மோனிகாண்ட இதை பார்த்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவித்து அதை நேசித்து பார்த்துருக்குறீங்க. அனைத்து உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கொள்கிறேன் மறுபடியுமாக. ஓகே, சொல்லிக்கொண்டு அப்போ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோன்ற
இந்த வீடியோண்ட கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.